காலுக்கும் கைக்கும் ஒரே இது தானே? எடு.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருப்பீங்க, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு போன வீடியோலேயே வந்து சொன்னேன், எங்கள் அண்ணனுக்கு வந்து குழந்த பிறந்துருச்சு அப்படிங்கிறத நான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பாருங்கள். இது வந்து என்ன வீடியோ அப்படின்னா, அண்ணா குழந்தைய வந்து பார்க்குறதுக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். நேற்று வந்து நான் மட்டும்தான் பார்த்தேன். ஆனால் வந்து சதீஷ் வந்து பார்க்கல. சதீஷ் வந்துட்டு நைட்டு தான் வந்தாங்க. ஸோ அதனால் வேண்டி வந்துட்டு நானும் சதீஷும் தான் இப்போ சேர்ந்து தான் போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. போகிற வழியில் வந்து குழந்தைக்கு வந்து என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை வந்து தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆ சரி,
ம்.
அதுதான் அதுதான் எடு, கைக்கு போடுறது. நல்ல கலராக எடு.
பெருசா இருக்கு.
இது சாக்ஸு போல மாங்குட்டி, சாக்ஸ் தானே இது காலுக்கு. ஆ
சாக்ஸு தான்.
அவங்களுக்கு இது எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு செட்டு. ஓ, காலுக்கும் இருக்கு, இது கைக்கும் இருக்கு.
காலுக்கும் கைக்கும் ஒரே இது தானே?
ஒரே இது. ஓகே, இது எடுத்துக்கலாமா?
ம். வேற எது பாரு.
கலர் வேற பக்கவா?
நீ சொல்லு என்ன கலர்னு. கை க்ளோஸ் காமி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து கைக்கு,
குழந்தைக்கு நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம் திங்ஸ்லாம்.
கைக்கு காலுக்கு. ஆஹ் இது கைக்கு, இது காலுக்கு.
இது தலைக்கு
கைக்கு, அது தலைக்கு.
அழகா இருக்குல்ல குட்டி உண்டா?
இதே எடுத்துருவோமா?
ம் அப்படியே இருக்கலாம்.
ம்
ம் என்னது இன்னும் பார்க்குற? ஆ வேற கலர் பார்க்குறியா?
அதே நல்லா தான் இருக்கு. வேணாம் வேணாம், அதே நல்லா தான் இருக்கு.
ரெட் கலர் இந்த மாதிரி இருக்கான்னு பாடுறாள்னா.
ஆஹா, அதே நல்லா தான் இருக்கு. க்ரீன் தான் இருக்கு.
பிங்க்கு ஆ அந்த க்ரீன் எடுத்துக்கலாமா?
க்ரீனு. ம்
ஆ அது நல்லா இருக்கு, அதே எடுத்துக்க.
ஓகேவா?
வேற எடு நல்லதா, நல்ல கலரா எடு. இது சூப்பராக இருக்குடா.
பார்த்துட்டு சரி ஓகே.
ஆ இதே இருக்கட்டும் விடு. எவ்வளோ ப்ரைஸு?
நூறுரூவா,
எட்நூறுவாவா?
இரநூத்தி முப்பது ரூபா.
ம் ஒன்று தான் இருக்குது. பட் ஆனால் இது என்னது,
கை
கை தலை எல்லாம் கொடுத்துருக்காங்கடா.
இப்போ அதெல்லாம் ஒயிட்டுப்பா. இதே எடுப்பா, இந்த ஒயிட்டு கூட நல்லா இருக்கு.
குழந்தைங்களுக்கு எப்பவுமே இப்படி தான் போடணும். இது
ம் அதெல்லாம் தாங்காது.
இது மாம்குட்டி.
ம்
ம் குழந்தைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னா வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன். காமிக்கிறேன் குழந்தைய எப்படி இருக்குன்னு எல்லாரும் பாருங்க.
ஹாஸ்பிட்டல் யார் யார் இருக்குன்னு கேளு.
ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்.
ரங்கநாதர்.
ஆ ரெங்கநாதர் ரெங்கநாதர். அப்பா செம்மையா தெரியுதுப்பா வீடியோக்கு. கோபுரம் ஃபுல்லா. அதான் மேலே போயிட்டே இருக்கும்.
எப்படி தலை வைக்கணும்?
ஒரு உதர் மட்டும் உதறிடு.
எப்படி இங்கே தலை வைக்கணுமா, இங்கே தலை வைக்கணுமா?
இது கால் மம்முட்டி, இது தலை.
ஓ, அப்படியா?
ஒரு உதர் உதறிடு.
இந்தா.
நீ அப்படியே வைய போட்டோம்னா.
அதில் நான் க்ளவுஸ் கொடு. இந்த மாதிரி தான் இருக்கும்.
யார மாதிரி? ஏய் தூக்கிக்க, மூடி விடாத.
அப்படி ஈஸியாக தூக்கிக்கலாம்.
ஏய்,
ஏய் யார மாதிரி இருக்கா?
இந்த மாதிரி தான் இருக்கும். எடு.
என்ன மாதிரி தான் இருக்கா? எங்க அத்தை வீடியோ எடுக்குது, வீடியோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் நகரு
இங்கிட்டு வா, இன்னும் கொஞ்சம் இங்க வா.
பாக்ஸ் தான் பெருசு. இது ஓப்பன் பண்ணி
அது இப்போ தர நல்லா திறந்துடு, ஃபுல்லாக திறந்துடு.
தங்க புள்ள, இது தொப்பியை போட்டுட்டே போட சொல்றேன். ஏ சூப்பராப்பா. ஏ தங்க புள்ள, ஏய் க்ளோஸ் அப்ல எடுத்துக்கோ. அது பாரு மாமூட்டி.
ஏய்
ஓய் சூப்பராப்பா, ஒன்ன மாதிரியே.
கை சுப்பி இதுப்பா. ஏய் கையறா.
எந்த ஜோக்குங்க அடுத்தது அடி வாங்காது.
ஏய் போதும் விட்டுரு, உனக்கு கை வலிக்கு உட்காந்துக்கோ.
எனக்கு
அந்த பிள்ளை
செல்ல கொடுத்தா அமைதியா இருக்கும்.
இதெல்லாம் போடணும்ல,
நல்லா இழுத்து போடணும்பா.
இழுத்தா டைட்டா லூஸ் ஆயிடாதா?
அப்படிதான் லூஸாக தான் இருக்கணும்.
இன்னொன்னு
அதான் கைக்கிட்ட கொண்டு வந்து
அது கைக்குள்ளது.
ஆ என்ன கையை கொடு, கையை கையை கொடு. நீ எப்படி சூப்பர்னு பார்க்குறேன். நீ எப்படி சூப்பர்ன்றதை நான் பார்க்குறேன்.
அவன் எப்படியா இருந்தாலும் சூப்புவேன் வாயை கைக்குள்ள வச்சு.
ம்
நீ போட்டு விட்டா கூட நான் சூப்ப மாட்டேனா தெரியல.
சூப்ப மாட்டடி. எப்படி சூப்புவ? எப்படி சூப்புவ?
சூப்புவேன் பாரு.
உள்ள போட்டு பார்க்கலாம். இது
ஏய் ஃபுல்லா போடாத விடு.
உள்ள போட்டு பார்க்கலாம். ஆகாது தங்கையா. உள்ள பாய். மழை பெய்யுது அங்கெல்லாம்.
எங்க
ஏய் இதெல்லாம் தம்பிக்கிடா வைடா. டேய்
ம் செம்ம மழை. இங்க பாரு.
வெயில் அடிக்கிற மாதிரி நீ தானே கேட்கணும். ஒரு வார்த்தைனாச்சும் அந்த பிள்ளைகிட்ட பேசணும்.
அழகா இருக்கா?
அதுக்கு என்ன பதில்?
ஓய், இப்ப எப்படி சூப்புவ? இப்பதான் அப்படியே சூப்ப மாட்டான். ஆ, அவ கொடுத்துக்கோ, அவ கொடுத்துக்கோ மெதுவா. ஆ, அவ்வளவுதான். சரியா?
ரெண்டு நாள் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து.
காதை பாரு, உன் காது மாதிரியே இருக்கு. மச்சானுக்கு உன் காது மாதிரியே இருக்கு. காலை பாரு, மூஞ்ச பாரு. யார் மாதிரி இருக்கா? யார் மாதிரி இருக்கா? ஏன் மாதிரியா மாமா மாதிரியா? மாமா மாதிரியா?
ஏய், கையெடு, கையை உடச்சிருவாங்க வந்து. ஏய், இங்கே வெளில ரொம்ப தூக்கிட்டு போக கூடாது. இங்கே இருந்தே பாரு.
இதான் இங்க வைக்கலாம். ஏ, இங்க பாருடா, இங்க பாருடா. உன்னை பார்க்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டான். போ. இங்க பாரு, அங்க பாரு, அப்பா பாரு, இங்க பாரு, இங்க பாரு சாமி, இங்க பாருடா.
ஏய், தலையை ஒழுங்காயி.
இங்க பாரு.
தம்பி.
ஏண்டா தம்பி மூக்க பாரு,
மூணு மார்க் கொடுக்க வேண்டியதானே? வேலை கற்றுக்கணாச்சு.
யார் மாதிரி இருக்கு மூக்கு? ஆ, எல்லாம் என் மாதிரி.
ஆமாக்கா.
ஆ, என் மாதிரி.
அப்படியா?
அது நான் காலையில மட்டும் கொடுப்பாங்க ஒன்பதரை மணிக்கு.
பாக்குறான்டா.
ஆ.
அவ்வளோதான் இந்த வீடியோ. என்ன குழந்த அப்படின்னா வந்து பையன் தான் பிறந்திருக்கான். நான் அதை கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வேண்டி தான் எங்கள் அண்ணனுக்கு வந்து ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.